வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவாக மேசராசிக்கு பொதுவான குணம் எப்படி இருக்கும், பொதுவாக எந்த மாதிரி எதிர்ப்புகள் வரும், பொதுவாக அவங்க எப்படி அவங்களோட வாழ்க்கை நடைமுறைகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். அப்போ இந்த மேசராசிக்கு பொதுவாக எதையும் ஜெயிக்கணுங்கிற ஒரு குணம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை செஞ்சால் இதை ஜெயிச்சிடலாம், இதை செஞ்சால் இதை ஜெயிச்சிடலாங்கிறது புதுசாக புதுசாக அவங்களாவே ஐடியாவை வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த கிரியேட் பண்ணுற ஐடியாவை எங்கேயாவது பயன்படுத்தி பார்க்கணுன்னா ஒவ்வொரு முயற்சியும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த செய்யக்கூடிய சக்தி அவங்களுக்கு வரும். அதுதான் இந்த மேசராசியுடைய குணம். இந்த மேசராசிக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி குரு. இந்த ரெண்டு ஒன்பது கூடையவருடைய பலம் ஏதாவது ஒரு ரீதியாக நமக்கு யாராவது ஒரு உதவியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றாம் வீடு சனியுடைய வீடு. இந்த பதினொன்றாம் வீடு சனியுடைய வீடு என்னன்னு கேட்டோம்னா, பதினொன்றாவது வீடு மூத்தவர்கள் வீடு. அப்போ இந்த மூத்தவர்களாலையும் நமக்கு பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரி உள்ள அமைப்புகள் எல்லாம் ஏதாவது ஒரு புத்திமதியிலேயே இருக்கும். புத்திமதி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா நமக்கு ஏதாவது நம்ம விஷயத்தில் இடைஞ்சலாக இருப்பாங்க. நமக்கு ஏழு குடைவன் சுக்கிரன், அதே ஏழு குடையவனும் சுக்கிரன். அப்போ மனைவி வந்ததுக்கப்புறம் நமக்கு ஏதாவது முன்னேற்றம் வரும். மேசராசிக்காரங்களுக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் முன்னேற்றம் வரும். ஏன்னா தன தனபாக்கியாதிபதியும் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் நமக்கு வர்றதே மனைவி மூலியமாக தான். அப்போ நமக்கு வரக்கூடிய மனைவி மேசராசிக்கு அதிர்ஷ்டமானவங்களாக இருக்க இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அந்த மனைவி ஸ்தானத்துக்கு அடுத்தபடியாக மனைவி ஸ்தானத்தில் லாபத்தில் இருக்கக்கூடியது செவ்வாய். அந்த செவ்வாய் தான் நமக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கார். அப்போ இந்த அஷ்டமாதிபதி செவ்வாய் நமக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய அமைப்பில் ஜாதகத்தில் இருந்துட்டா நமக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் நல்ல முன்னேற்றம் தான் கிடைக்கிறது கிடைக்கும். நம்ம தொழில், அரசாங்க தொழில் நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம்னா அரசாங்க தொழில் கிடைக்கும், முன்னேற்றங்கள் வரும் மேசராசிக்கு. அதே இந்த செவ்வாய் கெட்டுட்டார் அப்படின்னா மனைவி வந்ததுக்கப்புறம் நமக்கு முன்னேற்றங்கள் குறைவாக இருக்கும். தடைகள், தாமத தாமதமாகும் காரியங்கள், அந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலன் கை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டே இருப்போம். ஆனால் நிற்க மாட்டோம், அப்படியே போய்கிட்டே இருப்போம். அப்போ இந்த மேசராசி உடைய அமைப்பில் நம்ம பலத்தை எடுக்கணும். அந்த பலம் எங்கே ஒளிஞ்சிருக்குது, அந்த பலம் ஒளிஞ்சிருக்கிற பாகத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி எடுத்தோம்னா நமக்கு எப்பவுமே முன்னேற்றம் போய்கிட்டே இருக்கும். தடைகள் தான் நமக்கு வெற்றிக்கு முதல் படி. அப்போ எப்பொழுதும் நம்ம தடைகளை எதிர்பார்த்துட்டே இருப்போம். இந்த தடை வந்தால் இதை உடச்சிடணுங்கிறதுல தைரியமாக இருக்கக்கூடிய ராசி மேசராசி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.